சீனா, ஜப்பான் இந்த மாதிரி நாடுகள்லாம் ரொம்ப நேர்த்தியாக விவசாயம் பண்ணுவாங்க. ரொம்ப படித்தவர் எல்லாருமே படிச்சிருப்பாங்க. அதனால் விவசாயம் பண்ணுறவங்களும் படித்தவர்கள், படித்தவங்க தான் அங்கே விவசாயம் பண்ணுவாங்க. அங்கே எந்த தொழில் பண்ணாலும் அந்த தொழிலை படித்தவர்கள் தான் செய்வார்கள். ஏன்னா எல்லாருமே படிச்சிருக்காங்க. படித்தவங்க செய்கிற தொழில், படிக்காதவங்க செய்கிற தொழில்னு அங்கே எதுவுமே கிடையாது. எல்லாருமே படிச்சிருக்காங்க. படித்தவங்க தான் படிச்சிருக்காங்க. அப்படிங்கிறனால எந்த தொழிலும் செய்பவர்கள் அனைவருமே படித்தவர்களாக இருக்கிறார்கள். அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா நேர்த்தியான விவசாயம். விவசாயம் பண்ணுறதுக்கு இங்கே ஆள் இல்லை. ஆனால் விவசாயம் நிறைய நடக்குது. விவசாயம் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. வேலையில்லா திண்டாட்டங்கிறது நம்ம நாட்டில் தான். அங்கே வந்து வேலை செய்வதற்கு ஆள் இல்லாத திண்டாட்டம். இந்த முன்னேறிய நாடுகளில் அத்தனையிலையும் பார்த்தீங்கன்னா வேலை செய்வதற்கு ஆள் கிடையாது. ஆள் இல்லாத திண்டாட்டம். சம்பளம் வந்து நல்லா நிறைய கொடுக்குறாங்க. ஒரு மாட்டு பண்ணையில் வேலை பார்த்தா கூட ஒரு ஜப்பானில் 1 லட்சம் தராங்க. இந்திய நாட்டு பணத்துக்கு 1 லட்சத்துலேருந்து ஆரம்பிக்குது சம்பளம். ஆனால் அங்கே வேலை செய்கிறதுக்கு, அந்த வேலை செய்கிறதுக்கு கூட ஆள் இல்லை. வேலை இல்லாத, அந்த வேலைக்கு ஆள் கிடைக்காத, எல்லாருமே உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்போ யாருமே வீட்டிலே இருக்க மாட்டாங்க, சும்மாவே இருக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து இந்தியாவில் வேலை இல்லாத திண்டாட்டம். வேலைக்கு நிறைய பேர் ஆள் இருக்காங்க. அதில் நிறைய பேர் வேலை இல்லாத திண்டாட்டம். இதில் நிறைய பேர் நான் வேலைக்கே போகலன்னு வேறு இருக்காங்க. அப்போ இங்கே பாதி பேர், இங்கே வந்து நிறைய பெண்கள் வந்து நிறைய பெண்கள் பார்த்திங்கன்னா பாதி பேர் தான் வேலைக்கு போகிறாங்க, மீதி பேர் வீட்டிலே தான் இருக்காங்க. அப்போ அப்படி இருந்தும் இங்கே வந்து வேலை இல்லாத திண்டாட்டம் இருக்குது இன்றைக்கி இங்கே இருக்கிறவங்களுக்கு. அப்போ வீட்டில் இருக்கிற அந்த பெண்களும் வெளியில் வந்தாங்கன்னா, ஒருவேளை அவங்க வீட்டில் இருக்கிறதுக்கு காரணம் கூட ஏன் பெண்கள் நிறைய பேர் வேலைக்கு போக மாட்டேன்ருக்காங்கன்னா, இங்கே வேலை கிடையாது, வேலை இல்லை. இங்கே இருக்கிற ஆண்களுக்கே வேலை இல்லை. பெண்கள் வந்து போராடி தங்களுக்கான வேலையை இப்போ கொஞ்சம் பேர் வாங்கிக்கிறாங்க, மற்றவங்களுக்கு வேலை இல்லை, வீட்டில் உட்காந்துக்கிறாங்க. அவங்களால முடியுது, வீட்டில் உட்காந்துக்கிறாங்க. அது ஆண்கள் உட்கார முடியாது. அதனால் ஏதாவது ஒரு வேலை செஞ்சு தான் ஆகணும். கஷ்டப்பட்டு ஆண்கள் ஏதாவது ஒரு வேலையை தேடிக்கிறாங்க. ஆண்களுக்கு கூட வேலை இல்லாத திண்டாட்டம் இங்கே இருக்குது. அப்போ பெண்கள் வீட்டில் இருக்காங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் வேலை இல்லாத திண்டாட்டம். பாதி பேர் வீட்டில் இருக்காங்க. பெண்கள் நல்லா படிச்சுட்டு கூட வீட்டில் இருக்காங்க. பட்ட படிப்பு படிச்சுட்டு கூட வீட்டில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வேலை இல்லை. இந்தியாவில் வேலை இங்கே இருக்குது, ஆனால் அதை கண்டுபிடிக்க தெரில. இங்கே எவ்வளோ நிலம், அங்கே விவசாய நிலம் காலியாக கிடக்குது. அதில் வந்து என்ன வேணாலும் நீங்கள் விவசாயம், என்ன வேணாலும் தொழில் ஆரம்பிக்கலாம். அப்போ அந்த வேலையை கண்டுபிடிக்க தெரியணும். நவீன காலத்துக்கு தகுந்த மாதிரி அப்போது நீங்கள் புதிய புதிய வேலைகளை உருவாக்கணும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் அந்த மாதிரியெல்லாம் இல்லை நம்மளுடைய நாட்டோட பிரச்சனை. அது காரணம் வந்து இங்கே வந்து தாய்மொழியில் கல்வி இல்லை, அதுதான் மிக முக்கியம். தாய்மொழியில் தொழில் செய்யலை, அதனால் படிக்க முடியல. இங்கே தாய்மொழியில் அந்நிய மொழியான ஆங்கில மொழியில் கல்வி கற்பது கடினமாக இருக்கிறது. அதுபோல் தொழிலையும் பார்த்திங்கன்னா ஆங்கில மொழி தான் அங்கே வருது. ஒரு விஷயத்தை தெரிஞ்சிக்க முடியல. புத்தகங்கள் எல்லாமே இங்கிலீஷில் இருக்குது. அப்படி இருக்கும்போது படிக்கிற அந்த பசங்களால் எப்படி ஒரு விஷயத்தை கற்றுக்க முடியும்? கற்றுக்கவே முடியாது. அதனால் வந்து அவங்க வந்து ஒரு திறனாளிகளாக உருவாக முடியவில்லை. தொழில்நுட்பம் அறிவு உடையவர்களாக இங்கே உள்ள இந்தியாவில் உள்ளவர்களால் உருவாக முடியவில்லை. அதனால தான் இங்கே வந்து புதிய புதிய வேலைகளை உருவாக்க முடியல. புதிய புதிய வேலைகளை உருவாக்க முடியல, கண்டுபிடிக்க தெரில. என்ன வேலை பண்ணலாம் அப்படிங்கிறது இவங்களால கண்டுபிடிக்க தெரிய மாட்டேங்குது. சோம்பேறிகளாக இருக்குது. அதனால் இவங்களுக்கு வந்து உழைக்க முடியல. உழைக்கணுன்னா முதல்ல அது தெரியணும்ல. இப்போ ஒரு புத்தகம் இருக்குது, படிக்கணுன்னா உங்களுக்கு அந்த மொழி தெரியணும்ல. ஒரு புத்தகம் இருக்குப்பா, படிக்கணுங்கிற ஆர்வம் உங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் அது உங்களுக்கு அங்கே என்ன தடையாக இருக்குன்னா அந்த மொழி உங்களுக்கு தெரியல. அது தாய்மொழியில் இருந்தால் நீங்கள் நல்லா படிப்பீங்க. உங்களோட படிக்கணுங்கிற ஆர்வத்துக்கு அந்த தாய்மொழியில் மதிப்பு இருக்குது, வழி இருக்குது. அதுவே இங்கிலீஷில் இருந்ததுன்னா நீங்கள் எப்படி படிப்பீங்க? அது என்ன தான் அறிவார்ந்த புத்தகமாக இருந்தாலும் அது அத்தனையும் இங்கிலீஷில் இருக்குன்னா உங்களுக்கு எப்படி படிக்கணுங்கிற ஆர்வம் இருந்தாலும் உங்களால் படிக்க முடியாது. அதுதான் இந்தியாவில் நடக்குது. இந்தியாவில் என்ன நடக்குதுன்னா எல்லாம் சாதிக்கணுங்கிற ஆர்வம் எல்லாத்துக்கும் இருக்குது. ஆனால் வந்து அவங்களால சாதிக்க முடியாத அளவுக்கு ஆங்கிலம் ஒரு தடையாக இருக்கிறது. அந்த புத்தகத்தை படிக்க முடியவில்லை. அந்த புத்தகத்தை மாணவர்களால் படிக்க முடியவில்லை. காரணம் ஆங்கிலம் ஒரு தடையாக இருக்குது. கஷ்டப்பட்டு தான் படிக்கிறாங்க. படிக்கணுன்னா கஷ்டப்பட வேண்டியிருக்கு. சாதாரணமாக புரிஞ்சிக்கிற ஒரு விஷயத்த கஷ்டப்பட்டு புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. டிக்ஷனரி எல்லாம் எடுத்து இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு போய் அதுக்குன்னு இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்குன்னு ஸ்பெஷலாக கோர்ஸு, அதுக்கெல்லாம் நேரத்தை செலவழிக்கிறது, இப்படி போராடி தான் இங்கே ஒரு கல்வி கற்றுக்க வேண்டியிருக்கு. அப்புறம் தொழிலும் அப்படி தான், ஆங்கிலத்தின் ஆதிக்கம் அங்கே இருக்கிறதுனால அதனால தான் இங்கே வந்து வேலையை கண்டுபிடிக்க முடியல. இங்கே நிறைய வேலை இருக்குது, வேலையை உருவாக்க முடியல. நிறைய வேலைக்கான தேவையும் இருக்குது, மக்களுக்கு தேவையும் இருக்குது. ஆனால் இங்கே வந்து வேலையை கண்டுபிடிக்க முடியல, உருவாக்க முடியல. மொழி என்பது, ஆங்கில மொழி என்பது தடையாக இருக்குது, அந்நிய மொழி என்பது தடையாக இருக்குது. அந்நிய மொழி மீது மக்களுக்கு இருக்கிற அந்த மோகம், நம்பிக்கை, அதுதான் இங்கே இந்திய மக்களுக்கு தடையாக இருக்குது. இந்திய மக்களின் தலைவிதி அப்படின்னு கூட பார்க்கலாம், நினச்சிக்கலாம். யாராவது ஒரு ஆட்சியாளர் வந்தால் அதை மாற்ற முடியும். யாராவது ஒருவர், அவர் யார், அப்படிப்பட்டவர் யார், அப்படிப்பட்டவர் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. எல்லாருக்குமே ஆங்கில மோகம், ஆங்கில மாயையில் சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அப்படி ஒருத்தர் வந்து அப்புறம் அவர் காலத்துக்கு அப்புறமா அதாவது நிற்குமா, இன்னொருத்தர் வருவார். அடுத்து வர்றவர் அவர் அந்த தாய்மொழி பற்று அவருக்கு இருக்குமா? இருக்காது. அதனால் ஆட்சியாளர்களுக்கே அந்நிய மொழிக்கு அடிமையாக இருக்காங்க. அந்நிய மொழி மோக, தாய்மொழி மேலே நான் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால் இந்தியர்களின் தலைவிதின்னு கூட இதை வச்சுக்கலாம். இந்தியர்கள் இப்படித்தான் வாழ்வார்கள். ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு வாழ்க்கை முறை இருக்கும். எல்லாரும் ஒரே மாதிரி இந்த உலகம் முழுக்க வாழ்கிறதில்ல. இப்போ ஆப்பிரிக்காக்காரங்க பார்த்தா அவங்க ஒரு விதமாக வாழ்வாங்க. அதுபோல் இந்தியக்காரங்களோட வாழ்க்கை இப்படி தான்.
இயல்பாகவே சில முன்னேறிய நாடுகள் தெளிவாக இருப்பாங்க, தாய்மொழி கல்வியில் உறுதியாக இருப்பாங்க. அதனால தான் அவங்க முன்னேறுறாங்க. அதை பார்த்து கூட நாம் அந்த உண்மையை நம்ம உண்மையை பார்க்குறோம். அதை சொன்னால் கூட நம்மால் நம்ப மாட்டேங்கிறாங்க இந்த இந்தியக்காரர்கள். அந்த அளவுக்கு ஒரு அடிமைத்தனம், ஆங்கில மொழி மீது அந்த அளவுக்கு ஒரு மோகம். சீனா, ஜப்பான்லாம் நல்ல விவசாயம், நேர்த்தியான விவசாயம். எந்த நிலத்தையும் அவங்க வந்து சும்மாவே விடுறதில்ல, நல்லா பயன்படுத்துகிறாங்க. நல்ல உணவுப் பொருள், ஊட்டச்சத்து நிறைந்த உணவுப் பொருள் அங்கே நல்லா உற்பத்தி செய்யப்படுகிறது. அதனால் அங்குள்ள மக்கள் நல்ல உணவு பஞ்சம் இல்லாமல் தரமான உணவுகளை உட்கொண்டு நல்ல சிறப்பாக வாழ்கிறார்கள். ஆனால் நாம் வந்து என்ன பண்ணுறோம்? நம்மெல்லாம் வந்து சத்து இல்லாத உணவுகளை தான் நம்ம நிறைய உற்பத்தி பண்ணுறோம். ஏன்னா உற்பத்தி பண்ணுறதுக்கு நமக்கு முதலீடு தேவை. விவசாயம் செய்கிறதுக்கு முதலீடு தேவை. முதலீடு செய்யணும் அப்படிங்கும்போது என்ன ஆகுது? நம்மளால் குறைந்த முதலீட்டில் எந்தெந்த உணவெல்லாம் உற்பத்தி பண்ண முடியுமோ அதுதான் நம்ம பண்ணுறோம். செலவே இல்லாமல் எதை உற்பத்தி பண்ண முடியும் அதை தான் நம்ம செஞ்சிகிட்ருக்குறோம். நிறைய காசு போட்டு முதலீடு பண்ணால் நமக்கு வந்து நம்முடைய மக்கள் வறுமையில் இருக்கிறார்கள். அதனால் விவசாயிகள்லாம் வறுமையில் இருந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்க? செலவே இல்லாமல் எதை உற்பத்தி பண்ண முடியும், எந்த உணவுப் பொருளை உற்பத்தி செய்வதற்கு செலவு முதலீடு கம்மியாக தேவைப்படுதோ அதை தான் அவங்க தேர்ந்தெடுக்க. மக்களுக்கு என்ன தேவை, எது நல்லது, எது தரமான உணவுப் பொருள் அப்படின்லாம் பார்க்காம அந்த உற்பத்தி பண்ணுறதுக்கு முதலீடு எதற்கு குறைவாக இருக்கிறதோ அந்த உணவுப் பொருளை தான் இவங்க உற்பத்தி பண்ணுறாங்க இந்தியாவில்.